உங்கள் அனைவரது வாழ்விலும் வீடு மற்றும் வீட்டு மனைகள் மிக விரைவில் அமைந்திட எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்களும் உங்களது அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இனிய தமிழ் பேசும் எனது அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அன்பு நண்பர்களே, இன்றைக்கி நம்ம உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல பட்ஜெட்டில் ஒரு டீசெண்டான ஒரு அழகான ஒரு லொக்கேஷனில் ஒரு சூப்பரான ஒரு வீடை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த இடத்துக்கு தான் நம்ம இன்றைக்கி உங்களை அழைச்சிட்டு வந்திருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஞான நகர் நியர்பை லொக்கேஷனில், அதாவது தொம்பங்குடிசை, தஞ்சாவூர் தொம்பங்குடிசை தாண்டோன்னு பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு ஸ்கூல் வரும். இதில் வந்து தளவாப்பாளையம் ரோடு, ஞானம் நகர் அப்படின்னு வரும். இது வந்து ப்ரைம் லொக்கேஷன். நிறைய பேர் இந்த லொக்கேஷனில் ப்ராப்பர்ட்டி வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வாங்க, இந்த வீடு எப்படி இருக்குது அப்படின்ட்டு போய் பார்க்கலாம். இது வந்து ஒரு 4லேருந்து 5 வருஷம் உள்ள வீடு. வீடு ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இதை வந்து வாஸ்துப்படி போரு, செப்டி டேங்கு இதெல்லாம் நீட்டாக பண்ணியிருக்காங்க. சின்னதாக கார் பார்க்கிங் இருக்குது. வெளியிலே ஸ்டெப்ஸ் இருக்குது. உள்ளே என்ட்ரானோடனே சேஃப்டி கிரில் கேட்டு, மெயின் டோர் வருது. இது எல்லாமே தேக்கில் தான் பண்ணியிருக்காங்க. ஹால் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக ஒரு ஃபேமிலிக்கு தேவையான அளவுக்கு ஸ்பேஸோட ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடை நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வந்து பார்த்திங்கன்னா புது வீடு மாதிரியே இப்போ தான் கட்டின மாதிரியே இருக்கும். அதனால் நிறைய புழக்கம் ஆகலை. வீடு நல்லா இருக்குது. இப்போ வந்து 2 பெட்ரூம் உள்ளது. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பெட்ரூம்க்கு வந்துருக்கீங்க. ஜன்னல்கள்லாம் நல்லா ஸ்பேசியஸாக வெளிச்சம் காத்தோட்டமாக இருக்குது. இது attach bathroom toilet, western type. Tiles ஒர்க்கெலாம் ரொம்ப நீட்டாக இருக்குது. வென்டிலேஷனும் இதில் இருக்குது.
அன்பு நண்பர்களே, நீங்கள் எந்த ஒரு செலவு செய்கிறதுக்கு முன்னாடியும் கண்டிப்பாக 1க்கு 2 முறை யோசித்து உங்களோட அந்த பணத்தை கவனமாக பயன்படுத்துங்க. உங்களோட சேமிப்பை கொஞ்சம் அதிகப்படுத்துங்க, கவனம் வைங்க. உங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக அமையும் நண்பர்களே.
இந்த வீடை பார்த்தாலே யூஸ் பண்ணாத வீடு மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. அந்தளவுக்கு புது வீடு மாதிரியே அந்தளவுக்கு இருக்கும். வாஷிங் மிஷின் ஏரியா. இது ஒரு காமன் பாத்ரூம் டாய்லெட்டு. இதுவும் வெஸ்டர்ன் தான். வென்டிலேஷன் இருக்குது இந்த ரூம்லேயும் இந்த டாய்லெட்லேயும். டைல்ஸ் இருக்குது, அதே போல் நீட்டாக இருக்குது. இப்போ வந்து ரெண்டாவது உள்ளே வர்றோம் பாத்ரூம் பெட்ரூமுக்காக. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை ரூம் கிழக்கு பார்த்த மாதிரி. ஆக்சுவலாக இந்த வீடு வந்து தெற்கு பார்த்த வீடு. ரெண்டாவது பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இது வந்து அதே போல் ஸ்பேசியஸான ஜன்னல்கள் வச்சுருக்காங்க. லேப்டாப் எல்லாம் இருக்குது. இதில் அட்டாச்சு கிடையாது. அதுக்காக தான் காமனாக வந்து ஏற்கனவே ஒன்று காமிச்சிருக்கேன் உங்கள்கிட்ட. இப்போ வந்து கிச்சனுக்கு வர்றோம். கிச்சன் பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலிக்கு தேவையான அளவு கிச்சன் இருக்குது. இதே இடத்துல வாட்டர் போர்வெல் சுவிட்ச் இருக்குது. இங்கே வந்து
ஃப்ரிட்ஜ் இருக்குது. இப்போ வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு வெளியில் வர்றோம். வெளியிலையும் வந்து கொல்லை பக்கத்துலேயும் சேஃப்டி கிரில் கட்டி கொடுத்துருக்காங்க. தாராளமாக சுற்றி வர அளவுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்குது. நல்லா வெளிச்சம், வென்டிலேஷன், காற்று உள் வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி இன்பக்கு பழக்கம் இருக்குது. ஏரியா சேஃப்டியான ஏரியா, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீட்டுக்குள்ளே வந்தாலே வந்து அந்தளவுக்கு வெளிச்சமாக நல்லா உங்களுக்கு ஃபீல் பண்ண முடியும். நல்ல ஒரு வைப்ரேஷனோட உள்ள ஒரு நல்ல ஒரு வீடு. பர்கோலா டிசைன் எல்லாம் கொடுத்து வெளியிலேயே வந்து இவங்க கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க.
இடம் 1350 சதுரடி லேண்ட் ஏரியாவில் கார்னர் பிளாட்டில் ஒரு 11 சதுரம் பில்டப் ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு.
ஒரு கார்டன் மாதிரி இது உள்ளே வச்சுருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு பக்கத்தில் மாடி ஏறி வர்றோம். மேலே வந்து தட்டோடு போட்டிருக்காங்க. அது நல்லா கூலிங்காக இருக்குது. வீடு நல்லா கூலிங்காக இருக்குது.
வாட்டர் டேங்கும் இருக்குது. வீடு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் நண்பர்களே. நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். உடனே வந்து நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். லோன் ஃபெசிலிட்டி உண்டு. மேக்ஸிமம் ரெடி கேஷ்ன்றவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ஆஃபராக ப்ரைஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இமிடியேட்டாக இந்த கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இந்த பதிவில் என்னுடன் சேர்ந்து பயணித்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி. இதே போன்று மற்றும் ஒரு உங்களுக்கான தேடலில் மீண்டும் நாம் சந்திப்போம்.